இல்லை மெயினாக சொல்லப்படுற இந்த சபரிராஜன்ற பையனை வந்துட்டு அவன் வந்து லவ் பண்ணதுனால காரில் அந்த பையன் வர சொல்லி அந்த பொண்ணு போகும்போது இன்னும் 3 பேர் அந்த காருக்குள்ளே ஏறி அந்த பொண்ணை கேங் ரேப், அப்புறம் அந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து அந்த பொண்ணை மிரட்டி, இதில் முக்கியமான சாட்சியங்கள்னு சொல்லப்படுற அந்த சபரிராஜனோடதும் திருநாவுக்கரசு இவங்களோட ஃபோன் அண்ட் லேப்டாப் வந்துட்டு பறிமுதல் பண்ணப்பட்டப்போ அதுல இருந்து எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. யார் ஒருத்தமே மாட்டிப்போன்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுவாங்க இல்லையா? ஸோ டெலீட் பண்ணப்பட்டது எல்லாத்தையுமே சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டோட உதவியால் மீட்கப்பட்டிருக்கு, ரிவார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் தான் ஒரு பெரிய ஸ்ட்ராங் எவிடன்ஸாக இந்த கேஸ் வந்து இங்கே நின்றுருக்கு. அகெயின் டெக்னாலஜி. ஏன்னா அந்த 2013 நிர்பயா கேங் ரேப் கேஸுக்கு அப்புறம் 2018 கேஸுக்கு அப்புறம் தான் 376Dனே ஒன்று கொண்டு வரப்படுது. கேங் ரேப்புக்கான ஸ்பெசிஃபிக் ஒரு விஷயம் கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம், which chase that ஒரு கேங் ரேப்னாலே மினிமம் பனிஷ்மெண்ட் 20 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கணும், should not be less than 20 years. அந்த வரிசையில் கண்டிப்பாக pollachi கேஸும் இப்போ நிற்க போகுது. இப்போ நம்ம நார்மலாக உட்காந்து ஒரு விசாரணை செய்கிறாங்கன்னா ரெண்டு பார்ட்டியும் வச்சு தான் அந்த இடத்துல போகும். பட் இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் போகிறப்போ அங்கே சம்மந்தப்பட்டவங்களும் லைக் அஃபிஷியல்ஸும் தான் அந்த இடத்துல ஜட்ஜு தான் இருப்பாங்க. அவங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த அக்யூஸ்டும் அக்யூஸ்டோட அட்வொகேட்ஸ் பண்ணால் கேட்டுக்கலாம் எங்க இருந்தாது, பட் பக்கத்தில் உட்காந்து எதுவுமே அவங்க விட்னஸ் பண்ண முடியாது அந்த இடத்துல. ஸோ அதுதான் இங்கே ரொம்ப பெரிய விஷயம். என்ன அப்பீல் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பேஸான ஆப்ஷன் தான் இந்த இடத்துல. அப்பீல் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக எதுவுமே மாறிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த இடத்துல மாற போகிறது கிடையாது.
இப்போ மேல்முறையீடு போனாலும் இதே தீர்ப்பு தான் ஹைகோர்ட்டும் சொல்ல போகுது, சுப்ரீம் கோர்ட்டும் சொல்ல போகுது அப்படின்னு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற நிலைமையை பொறுத்து.
குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற நிலைமையை பொறுத்து மிக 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 குறைவு. ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான்.
இங்கே கூட பேரண்ட்ஸோட ஹெல்த் இதெல்லாம் வந்து சொல்கிறதா இருந்தாங்க.
பேரண்ட்ஸோட ஹெல்த் அவங்க தனியா இருக்காங்க. அதை தாண்டி நான் ரொம்ப கேவலமான்னு சொன்ன விஷயம் என்னன்னா, அனைவருமே இளைஞர்கள், இன்னும் யாருக்குமே திருமணம் ஆகவில்லைன்னு சொன்னதுதான். இது எப்படி எடுத்துக்கிறது எனக்கு நிஜமா புரியல. இவ்வளோ பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு ஒட்டு மொத்தமா சரிங்களா சஸ்பெக்ட் இருக்கு இல்லை ஒரு பேஸ் எவிடன்சஸ்
இல்லை, ஏன்னா இது எந்த பேசிஸ்லனா இப்போ ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னது தான் இது. இன்கேஸ் அவங்க ஒரு பெரும் புள்ளியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஆதாரங்கள் இது கண்டிப்பாக இந்த ஆதாரத்தை வச்சா அவங்களால தப்பிக்கவே முடியாதுன்னு அப்படிப்பட்ட ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும் அவங்கள உள்ளே சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி சேர்த்தா அது இவர்களும் இப்போ யாரெல்லாம் சிக்கியிருக்கிறாங்களோ அவங்களும் தப்பிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அது உருவாக்கி கொடுத்துரும்.
கண்டிப்பா. ஏன்னா
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற pollachi வழக்கு விவகாரம் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
2019 நடந்த ஒரு சம்பவம், வெளியான வீடியோ, ஆடியோ இதெல்லாமே வந்து கேட்கும் போது அப்படியே ஒரு மாதிரி ஒரு குலை நடுங்க வைக்கிற ஒரு ஆடியோ, அப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியானது. அதை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட கேஸ், அதில் இப்போ நேற்று முன்தினம் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்ற பொழுது இந்த தீர்ப்பு எல்லோருக்கும் ஆயுள் தண்டனை, குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள், எல்லோருக்கும் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறத தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தற்போது என்னென்ன விஷயங்கள் இந்த தீர்ப்புல இருந்து கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கும் பொழுது வழக்கில் இந்தந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு, இதனால தான் இத்தகைய தீர்ப்பு சாத்தியமானுச்சு அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னும் அந்த வீடியோஸில் வர நமக்கு அந்த குரல் எல்லாமே இன்னும் கேட்டுட்டு இருக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா எவ்வளோ ப்ரூட்டலாக வந்துட்டு அந்த பெண்கள் எல்லாருமே அங்கே கொடுமைப்படுத்தப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் சொன்ன மாதிரி 1 இல்லை 2 இல்லை 1100 வீடியோஸ் இருந்ததாக சொல்லப்படுது. அதில் இல்லை என்னென்னா ஒரு பெரிய ஒரு சேஞ்ச், ஒரு பெரிய கேப் என்னன்னா வெளியே வந்தது இப்போ 8 பெண்கள். ஓகே, ஆனால் ஒரு கட்டத்தில் வாக்குமூலம் 20 பெண்கள் கொடுக்க வந்தாங்க. இப்போ 8 பேர் தான் கான்ஸ்டண்ட்டாக ஸ்டபனாக இதில் நின்று இன்னிய வரைக்கும் வந்திருக்காங்க, இந்த ஜட்மெண்ட் வரைக்கும் வந்திருக்காங்க. பட் இதில் 275 பெண்களோட வீடியோஸ் அதில் இருந்ததாக சொல்லப்படுது மொத்தம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ். நடு கட்டத்தில் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டி அரெஸ்ட் பண்ணி மொத்தம் அந்த 9 பேரையும் 5 பேர், 3 பேர், ஒருத்தர் அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி 3 கட்டமாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு. இதில் 1500 பேஜஸ் சார்ஜ் ஷீட் இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கவுண்ட் படி நம்ம பார்த்தோம்னா 48 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. 205 ஆவணங்கள் வந்துட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதுல 12 ஆவணங்கள் வந்து குற்றவாளி கிட்ட இருந்தே பறிமுதல் செய்யப்பட்டது. 11 ஆவணங்கள் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே கோர்ட் அவங்க வசம் வச்சுக்கிட்டாங்க. இதுல என்ன அடுத்தடுத்த இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்காக வேணும் அப்படின்னு 30 பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதாவது ஃபோன், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் அந்த மாதிரி 30 பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுதான் இதுல வந்து மொத்த என்னென்ன நமக்கு கலெக்ட் பண்ணாங்க வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். 693 பக்க ஜட்ஜ்மெண்ட் வந்து இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இல்லை இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா 2016 to 18 இந்த 3 வருஷம் தான் அந்த பெண்கள் எல்லாமே கொடுமையை அனுபவிச்சிருக்காங்கன்றது வெளியில வந்த ஒரு டேட்டாவாக இருக்கு. பட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் இதெல்லாமே பார்க்கும்போது இது அப்போ நடக்கலைங்க, 2013 இருந்தே இந்த 9 பேரும் சேர்ந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க எல்லாம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், ஒர்க் பண்றவங்க. ஏன்னா இதுல இருக்கவங்க எல்லாம் டிஃப்ரெண்ட் கட்டமான வேலைகள் பார்க்கக்கூடிய persons, civil engineer, financier, money collect பண்றவங்க, கார்மெண்ட் ஷாப் வச்சிருந்தவங்க, இந்த மாதிரி எல்லாமே பண்ணக்கூடிய பர்சன்ஸ் அங்கங்க வருவாங்க இல்லையா, வேலைக்கு வரவங்க, இந்த மாதிரி கஸ்டமர்ஸ், இந்த மாதிரி எல்லாரையுமே சொல்ல போனா பொள்ளாச்சியே வந்துட்டு சுத்தி இருக்க ஒரு ஒரு விஷயத்தையே உலுக்கிய ஒரு விஷயம் தான் இதை சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் டேர்ன் எடுத்தது வந்து அந்த 19 வயது பெண் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸே இப்படி நடந்திருக்கா அப்படின்னு வெளியில வந்தது. முதல்ல அது ராபரின்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொள்ளதாங்க இது அப்படின்னு. ஏன்னா அந்த 19 வயது பெண் இல்லை மெயினாக சொல்லப்படுற அந்த சபரிராஜன்ற பையனை வந்துட்டு அவன் வந்து லவ் பண்ணதுனால கார்ல அந்த பையன் வர சொல்லி அந்த பொண்ணு போகும்போது இன்னும் 3 பேர் அந்த காருக்குள்ள ஏறி அந்த பொண்ணை கேங் ரேப், அப்புறம் அந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்து அந்த பொண்ணை மிரட்டி அந்த பொண்ணுகிட்ட இருந்த செயின் முதற்கொண்டு வந்துட்டு பிடுங்கியிருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல இன்னொன்று கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸை பாராட்டியே ஆகணும். கண்டிப்பாக அன்னைக்கு அந்த பெண் போய் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது அவங்க கூட நின்னதுனால தான் இது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் மற்ற எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நாங்கள் உங்களுக்காக இருக்கோம், கவுன்சிலிங் கொடுத்து கான்ஃபிடன்ஸ் கொடுத்து. ஏன்னா இன்னைக்கு நிறைய தவறுகள் நடக்குது இல்லையா? பட் ஆனால் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வரணும்ல, வந்தால் தானே வந்துட்டு நமக்கு அடுத்த கட்டம் அதை நோக்கி எவிடன்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணப்படும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்படும். இதில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது சிபிஐ ரோல் ரொம்ப பெரிய ரோல் அந்த இடத்துல. சொன்ன மாதிரி அந்த விமன் அதுக்குன்னு ஒரு குரூப் அமைச்சு இவங்க அவங்கள வந்துட்டு சர்வேலன்ஸ் பண்ணி அவங்களுக்கு எப்பப்போ என்னென்ன தேவையோ அப்புறம் கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் கொடுத்து தென் ஜட்ஜ் நந்தினி தேவி அவர்கள் ஓகே நடுவில் டிரான்ஸ்ஃபரும் அவங்க ஆக்கப்பட்டு அதுக்கப்புறம் த்ரூ லைக் ஒரு ஆர்டர் மூலியமா இங்கே இருந்து கடைசி வரைக்கும் ஜட்மெண்ட் கொண்டு வந்து இவ்வளோ ஸ்டபர்னாக அதில் நின்று தென் கண்டிப்பாக இந்த 8 பேரோட பேரண்ட்ஸை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு இருக்க சொசைட்டியில் எப்படி ஆகுதுன்னா இன்னும் விக்டிம் பிளேமிங் ஷேமிங் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்குமே இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமே அந்த பொண்ணு ஏன் அங்கே போகணும், அந்த பொண்ணு ஏன் அது பண்ணணும்னு அவங்க எல்லாருக்கும் ஒரே பதில் என்ன அப்படின்னா அனைவருமே காதல் என்ற பெயரில் தான் இங்கே சிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு நம்பிக்கையின் பெயரில் தான் சிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இதுல அந்த பண்ணை வீடு ரொம்ப பெரிய ரோல் அந்த இடத்துல. நான் உன்னை லவ் பண்றேன். ஏன்னா ஒரு பெண் வந்து இன்னி வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த நிர்பயா கேங் ரேப் கேஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு உத்தவா லைக் இது 2018 நடந்த அந்த டாக்டரோட இது எடுத்துக்கலாம், கத்துவா உன்னவ் ரேப் கேஸ் எடுத்துக்கலாம். எல்லாமே எப்படின்னா ஒன்று வந்து அன்னோன் பர்சன்னால நடக்கும், எங்கேயோ போகிறாங்க யாரோ தெரியாதவங்களால நடக்கும், இல்லை நம்பிய உறவுகளால நடக்கும், ஃப்ரெண்டு, லவ்வர், ஹஸ்பண்டு, இந்த மாதிரி நம்பிய சொந்த குடும்பத்தில் இருக்கவங்களாலே நடக்கும். எங்கேயாவது ஒரு பெண்ணு ரோட்ல ஒருத்த போனா அவனை நம்பி கன்சென்ட்டோட போயிட்டான்றது எங்கேயாவது இருக்கா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த ஃபேமிலி அந்த பெண்களோட கூட நின்று கிட்டத்தட்ட 10 வருஷம் வாழ்க்கை இல்லையா? 2016 எடுத்துக்கோங்க, ஆயிடுச்சு. 13லேருந்து ஒரு 16 இன்சிடென்ட் ரிப்போர்ட் ஆனதே வச்சுக்கலாம். 16லேருந்து இல்லை 19லேருந்து எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 8 to 10 வருஷம் வாழ்க்கை. எவ்வளோ ஸ்டபர்னாக இருந்திருக்கணும், அதில் எவ்வளோ விஷயத்தை கோத்ரூ பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலி அந்த பொண்ணு முதல்ல வெளியில் வந்து அவங்க பேரண்ட்ஸோட விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் அடிப்படையில் தான் பிப்ரவரி 24, 2019 முதற்கட்டமாக 3 பேர் இங்கே அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. அந்த 3 பேர் இந்த Sabarirajan, Vasanthakumar, Sathish, A1, A4, A3, இவங்க 3 பேரும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதுக்கப்புறம் மார்ச் 5, 2019 பார்த்தீங்கன்னா இந்த A2 Thirunavukkarasu வந்து அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க அந்த இடத்துல. அந்த பர்சனும் அப்ஸ்கேண்ட். இதை பற்றி சொல்லும் போது கண்டிப்பாக இந்த கேஸில் டெக்னாலஜி பற்றி பேசியே ஆகணும். ஏன்னா இந்த திருநாவுக்கரசும் வந்துட்டு அப்போ அப்ஸ்கேண்ட், எங்கேயோ இருந்துட்டு எனக்கும் இந்த கேஸுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, எதுவும் இல்லைன்னு வீடியோ போடும்போது அந்த வீடியோவை ட்ரேஸ் அவுட் பண்ணி தான் அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் டெக்னாலஜி. ப்ளஸ் இதில் முக்கியமான சாட்சியங்கள்னு சொல்லப்படுற அந்த சபரிராஜனோடதும் திருநாவுக்கரசு இவங்களோட ஃபோன் அண்ட் லேப்டாப் வந்துட்டு பறிமுதல் பண்ணப்பட்டப்போ அதுல இருந்து எல்லாமே டெலீட் பண்ணிட்டாங்க. யார் ஒருத்தமே மாட்டிப்போன்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுவாங்க இல்லையா? ஸோ டெலீட் பண்ணப்பட்டது எல்லாத்தையுமே சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டோட உதவியால் மீட்கப்பட்டிருக்கு, ரிவார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதில் தான் ஒரு பெரிய ஸ்ட்ராங் எவிடன்ஸாக இந்த கேஸ் வந்து இங்கே நின்றுருக்கு. Again technology. So இந்த பர்சன் அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா போலீஸ் சிபிசிஐடி இது வரைக்கும் இருக்காங்க. ஏப்ரல் 25, 2019க்கு அப்புறம் இந்த கேஸ் முற்றிலுமாக சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது. சிபிஐ உள்ள வந்ததுல தான் அடுத்தடுத்த டேர்ன் எடுக்குது இந்த கேஸ். உள்ள வந்தோடனே அவங்க பண்ண முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கைது செய்யப்பட்டவங்க கிட்ட இருந்து அவங்களோட கேட்ஜெட்ஸ் எல்லாமே பறிமுதல் பண்றாங்க. பறிமுதல் பண்ணி மின்னணு ஆதாரம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல கலெக்ட் பண்ணி வைக்கிறாங்க. வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மே 21, 2019 முதற்கட்டமா 5 பேர் மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. அதாவது இந்த சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்த்ராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன், இவங்க 5 பேர் மேலேயும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த அருளானந்தம்ன்ற பேரு ரொம்ப அடிபட்டுச்சு. ஆளும் கட்சியோட பிரமுகர், அதனால தான் இதில் ஆக்ஷன் எடுக்கல வைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அடிபட்டுச்சு. இந்த 19க்கு அப்புறம் 2 வருட இடைவெளியில் ஜனவரி 6, 2021 அப்போ இந்த அருளானந்தம் A8, A7 Heron Paul, A6 Babu இவங்க 3 பேரும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அரெஸ்ட் பண்ணப்பட்டு பிப்ரவரி 22, 2021 அப்போ அவங்க 3 பேர் மேலேயும் ரெண்டாவது கட்டமாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது வித் அடிஷ்னல் எவிடன்சஸ். அப்புறம் இன்னும் ஒரே ஆள் தான் பாக்கி, A9 Arunkumar. அந்த பர்சன் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 14, 2021 அப்போ தேர்ட் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்படுது. இதுதான் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியாக பிப்ரவரி 23, 2024 அப்போ சிபிஐ இன்னும் என்னென்னலாம் அடிஷ்னல் எவிடன்சஸ் இதில் இருக்கோ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சப்மிட் பண்ணுறாங்க கோர்ட்டில். சப்மிட் பண்ண அப்புறம் ஏப்ரல் 5, 2025 தான் இவங்க 9 பேரும் ஒட்டுமொத்தமாக கோர்ட்டில் நிறுத்தப்படுறாங்க. எதுக்காகனா அவங்க கிட்ட கொஸ்டினிங்காக, ஓகே, ப்ராசஸ்க்காக நிறுத்தப்பட்டு இது எல்லாம் உறுதியான அப்புறம் தான் மே 13 காலையில் 10 மணிக்கு இவர்கள் தான் குற்றவாளின்னு அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டனை விவரங்கள் 1லேருந்து 5 ஆயுள் தண்டனை ப்ளஸ் 85 லட்ச ரூபா ப்ளஸ் தனித்தனியாக ஒரு ஃபைன் அமௌண்ட் எல்லாமே இந்த கேஸில் கொடுக்கப்படுது.
இதில் முக்கியமாக சிபிஐ இதில் விசாரிக்கும் பொழுது டெக்னாலஜிக்கல் வைஸ் எப்படி எப்படிலாம் அதை பற்றி சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அது ஒன்று. இன்னொன்று அந்த பண்ணை வீட்டை மையப்படுத்தி நடந்த விசாரணைகள் என்னென்னவாக இருந்திருக்கிறது, சிபிஐ அங்கு மேற்கொண்ட விசாரணைகள் பற்றி ஏதாவது தகவல் இருக்கா?
இதில் நான் சொன்ன மாதிரி டிஜிட்டல் எவிடன்ஸ் பெரிய ரோல். ஏன்னா நமக்கே 1-2 வீடியோ வெளில வந்ததே நம்மளால தாங்க முடியல. அது ஒரு காவல்துறையாகட்டும் நீதிபதியாக இருக்கட்டும் நெஞ்சே உழுக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் பார்க்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இந்த இடத்துல. ஸோ அவங்க அங்கே எல்லாமே இந்த வீடியோஸ் மேக்ஸிமம் எடுக்கப்பட்டது அந்த பண்ணை வீடாக தான் இருக்குது அந்த இடத்துல. சும்மாவே ஒரு கிரைம் நடக்குது எஸ்ஓசிலாம் அந்த பில்டிங் கம்ப்ளீட்டாக வந்து டேக் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே நடக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக போலீஸ் வசம் இருந்து அந்த இடம் வந்துட்டு ஒரு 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 கம்ப்ளீட்டாக டிட்டாச் பண்ணப்பட்ட ஒரு இடமா தான் அது மாறுச்சு. அப்போ மாற்றப்பட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இருக்க விஷயம் என்னென்ன, அங்கே என்னென்ன எவிடன்சஸ் இருக்காங்க, அங்கேருந்து தான் மேக்ஸிமம் இந்த கேஜெட்ஸ் எல்லாமே பறிமுதல் பண்ணப்பட்டது. ஆக்சுவலி கிட்டத்தட்ட 30, 1 இல்லை 2 இல்லை 30. அப்போ யோசிச்சு பாருங்க, 1100 வீடியோஸ்னால் சும்மா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த 9 பேரும் சேர்ந்து pollachi அட்டாக் பாய்ஸ்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் வேறு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் எடுத்த வீடியோஸ் இது எல்லாமே அதில் தான் பதிவேற்றம் பண்ணுறது. இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிறது, கேர்ள்ஸ் அதை அட்டன் பண்ணுறது. சில வீடியோஸ் ஆன்லைன்லேயும் பதிவேற்றம் பண்ணப்பட்டதாகவும் சொல்லுது.
ஸோ அதுக்கான செக்ஷன்ஸும் இங்கே போட்டிருக்காங்க ஐடி ஆக்டில் 66E and 67, ஆபாச வீடியோ எடுத்தல், ஆபாச வீடியோவை பகிர்தல், அந்த விஷயமும் இங்கே போடப்பட்டிருக்கு செக்ஷன்ஸ். ஏன்னா இது இந்த அளவுக்கு போகுது, இந்த அளவுக்கு நான் சொன்ன மாதிரி 2013 18 கேஸுக்கு அப்புறம் லேண்ட்மார்க் கேஸாக நிற்க போகிறது தான் இந்த pollachi case. இதை பிரசிடென்ட்டாக கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம லால பிரசிடென்ட்னு சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கும்போது ஆக்டை வச்சு என்ன தப்பு பண்ணியிருக்காங்கன்றதை வச்சு ப்ரொவிஷன் வச்சு பனிஷ்மெண்ட் கொடுப்போம். அட் the same time president கான்செப்ட்னு ஒன்று இருக்குது. இதே மாதிரி ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸோட முன்னாடி ஏதாவது கேஸ் நடந்திருக்கும் இல்லையா, அந்த கேஸை மேற்கோளிட்டு காட்டி அதில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இது ஒத்து போகுது, இதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் இந்த கேஸில் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு கேஸ் தான் இது. ஏன்னா அந்த 2013 கேஸ் நிர்பயா கேங் ரேப் கேஸுக்கு அப்புறம் 2018 கேஸுக்கு அப்புறம் தான் 376Dனே ஒன்று கொண்டு வரப்படுது. கேங் ரேப்புக்கான ஸ்பெசிஃபிக் ஒரு விஷயம் கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்லேயே கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம், which chase that ஒரு கேங் ரேப்னாலே மினிமம் பனிஷ்மெண்ட் 20 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கணும், should not be less than 20 years. அந்த வரிசையில் கண்டிப்பாக pollachi கேஸும் இப்போ நிற்க போகுது.
இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் கூட அப்பவும் சரி இப்பவும் சரி அந்த ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு கட்சி புள்ளியினுடைய மகன் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், ஆனால் அவர் இதில் விசாரிக்கப்படவே இல்லை அப்படிங்கிறத வந்து நம்மகிட்ட இன்டர்வியூ கொடுத்தவங்களாம் சிலர்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சிபிஐ அவரை நோக்கின விசாரணையை முன்னெடுத்தாங்களா, இல்லை அவர் விசாரணை வளையத்துக்கு அவர் மட்டும் இல்லை இன்னும் ஒருத்தர் இப்போ எஃப்ஐஆர்ல பேரே வராதது, சேர்க்கப்படவே இல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா, இதெல்லாம் எப்படி கன்சிடர் பண்ணாங்க கோர்ட்?
இப்போ ஒரு கன்சிடரேஷன் ஆஃப் அக்யூஸ்டு லிஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாமே, அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளி, குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமே. இது எல்லாமே எதை நோக்கி இருக்க போகுது அப்படின்னா, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளைண்ட் கொடுக்கறதோட கம்ப்ளைண்ட் வேலை முடிய போகிறது கிடையாது. அதுக்கான சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ் அவங்க கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கணும். ஓகே, அந்த மாதிரி இங்கே முற்றிலுமாக இது 3 விஷயத்தை வச்சு தான் டிசைட் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று ஓரல் எவிடன்ஸ், அந்த பாதிக்கப்பட்ட 8 பேரும் இன்கேமரா ப்ரொசீடிங்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க கம்ப்ளைண்ட்டு, இன்கேமரா ப்ரொசீடிங்ஸில் என்ன சொன்னாங்க, கோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்க, இது மூணும் ஒத்து போகணும். ஏதாவது மாறிச்சுன்னா தான் அவங்க பிறல் சாட்சி ஆவாங்க அந்த இடத்துல. இது ஒரு விஷயம். ரெண்டாவது சொன்ன மாதிரி டிஜிட்டல் எவிடன்ஸ் பெரிய ரோல். மூணாவது அந்த எக்ஸ்பர்ட் என்ன யார் யாரெல்லாம் உள்ளே இருந்தாங்களோ அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்டோட ஒப்பீனியன்ஸ், ஃபிட்னஸ், அது எல்லாமே எடுக்கப்பட்டது. ஸோ இது எல்லாத்துலேயும் எடுக்கும் போது வந்துட்டு பார்க்குறப்போ இந்த 9 பேர் அப்படிங்கிறது இதை வச்சு மட்டும்தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஓகே, இப்போ மற்றவங்களாம் எஃப்ஐஆரில் பேர் விடுபட்டுருச்சு, இவங்க பேர் இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு எந்த ஒரு விஷயமும் அஃபிஷியல் ரெக்கார்டில் இல்லை இல்லையா நமக்கு. ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவ். முதல்ல அங்கே எஸ்பியாக இருந்தவர் வந்து அந்த 19 வயது பெண்ணுடைய பேரை வெளியில் சொல்லிட்டாரு முதல்ல இல்லையா. சொன்னதுக்கப்புறம் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் இது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வைக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக இன்னிய தேதி வரைக்கும் மெனக்கெடப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் ஆன்லைன்லேயே போயிட்டு சர்ச் பண்ணுங்களேன், எல்லாமே பேர் மாற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஜட்மெண்ட் காப்பி அப்லோட் பண்ணலையே எதுலையுமே. அந்த அளவுக்கு சென்சிட்டிவான ஒரு விஷயமா தான் இது இன்னுமே வைக்கப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குங்க.
இதில் சிபிஐ வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களையாக இருக்கட்டும் சாட்சிகளையாக இருக்கட்டும் எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்றதுல இந்த இடத்துல கண்டிப்பாக சிபிஐ அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா அது அவர்களுடைய ஐடென்டிட்டி எந்த வகையிலையும் துளி அளவு கூட வெளியில் தெரியாத அளவுக்கு நாங்கள் இதை பண்ணுவோம்னு சிபிஐ வாக்குறுதி கொடுத்தாங்க, சொன்னபடியே செஞ்சு காட்டியிருக்கிறாங்கன்னு இந்த வழக்கு தொடர்பான வழக்கறிஞர் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருந்தார், ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த வகையில் எப்படி பொதுவாக ஹேண்டில் பண்ணுற விதம் எப்படி இருந்திருக்கும், இந்த விஷயத்தில் இன்னும் எக்ஸ்ட்ராவாக எந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க?
அந்த அவங்க சிபிஐ அட்வொகேட் சுரேந்திர பாபு அவர்கள் அதான் சொல்லும் போது சொல்லியிருந்தாரு. ஈவன் ஜட்ஜ் நந்தினி தேவி அவர்களுக்கும் பாராட்டு தெரிவிச்சிருப்பாரு. ஒரு ஆணா இருந்து ஒரு பெண்களுடைய மனநிலையை புரிஞ்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நின்றுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சிபிஐன்னு ஏன் இப்போ நிறைய பேர் வந்துட்டு இல்லைங்க இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு, போலீஸ் வேணாம், சிபிசிஐடி வேணாம், சிபிஐ எங்களுக்கு வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் which means first விஷயமே பயாஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெளியிலேருந்து ஒரு ஃபோர்ஸ் வரும்போது லோக்கலில் இருக்க அந்த ஜாதியோ இல்லை பொலிட்டிக்கல் இதுவோ பயாஸாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம். இந்த கேஸ் நிறைய ட்ரெண்ட் செட்டிங்காக இருக்குது ஆக்சுவலி. இப்போ எவிடன்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ரிட்ரை பண்ணலாம், டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், இல்லை ஜட்மெண்ட் வைஸாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ பார்க்க போனோம் அப்படின்னா இந்த சிபிஐ விஷயத்துலையுமே நம்ம சொல்லலாம். ஏன்னா இதில் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பக்கவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஜட்மெண்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ணுற அன்னைக்கு கூட டோர் எல்லாமே அவங்களும் அந்த 8 பெண்களும் கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்கன்றதுனால கோர்ட் கதவுகள் இது எல்லாமே சாத்தப்பட்டுருச்சு அந்த இடத்துல இல்லையா? யாருமே அவங்கள பாத்திரக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ நம்மளே ஒரு காமன் மேனாவே உள்ள இருந்து ஒரு கேசஸ்லாம் ஹேண்டில் பண்ணும்போது ஒரு பெண் நம்மளை அப்ரோச் பண்ணும்போதே அவங்க சொல்லுவாங்க, இந்த வகையெல்லாம் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க கேட்குற முதல் கேள்வி ஐடென்டிட்டி வெளில வந்துருமா, ஓகே நான் வெளில வரேன், வெளில வந்தால் அது ஃபேமிலிக்கு தெரிஞ்சிருமா, அசிங்கமா? ஏன்னா இன்னும் சொசைட்டி ஸ்டிக்மா அப்படி தானே இருக்குது. ஒரு பெண்ணு ஐயோ இதெல்லாம் பண்ணிட்டு அவளுக்கு கற்பு போயிடுச்சா, உத்தமி கிடையாது அப்படி தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கோம். பட் ஆண்களுக்கு அந்த டெஃபினேஷன்லாம் வைக்கிறது இல்லை இன்னும் சொசைட்டி. ஓகே, இந்த இடத்துல தான் சிபிஐ எங்க மெனக்கெட்டிருக்காங்க. ஆக்சுவலி சொன்ன மாதிரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே எல்லாரையும் அந்த இடத்துல காண்டாக்ட் பண்ணி, இது ஃபோர்ஸ்ஃபுல்லான விஷயம் கிடையாது, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மாரல் சப்போர்ட் அந்த. ஓகே, அதுக்கு நீங்கள் வெளியில் வரணும், உங்களுக்கு நியாயம் வேணும், உங்களுக்கு நீதி கிடைக்கணும், நீங்கள் பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்பட்ட நீங்கள் வெளியில் வரணும். அதுக்கு எங்களால் எல்லா விதமான ப்ரொடெக்ஷனும் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி டைம்லி பேஸ்க்கான ஒரு கவுன்சிலிங் எல்லாமே அங்கே கொடுக்கப்பட்டு டே ஒன்லேருந்து அவங்க கோ த்ரூ பண்ணுற எல்லா ப்ரொசீடிங்ஸ் கூடயும் நின்று ஃபைனலாக இன்றைக்கி இந்த ஜட்மெண்ட் வாங்கி கொடுக்குற வரைக்கும் சிபிஐ இங்கே நின்றுருக்காங்க இந்த இடத்துல. அதுதான் நம்ம ஒரு விஷயம் ஒரு நாள் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. 6 வருஷம், 1 இல்லை 2 இல்லை, சிபிஐ வசம் அப்போவே வந்துருச்சு 19. 6 வருஷம் கூட நிற்கிறதுலாம் ஈஸியான காரியம் இல்லை இல்லையா? இந்த 6 வருஷம் கூட நின்றுருக்காங்க. இனிமேவும் அவங்களுக்கு வந்து லைஃப்ல எப்போ என்னன்னாலும் அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட வேண்டிய இடத்துல தானே அவங்க எல்லாருமே இருக்காங்க இந்த இடத்துல. இன்னொன்று என்னன்னா, முதல்ல இதுல மெயினா இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா பெயில் கிடைக்கல. அது ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த இடத்துல. ஒரு பக்கம் ரெண்டுமே இங்க சைமல்டேனியஸா போகும். ஒரு பெயில் வராங்க அப்படின்னா போலீஸ் சைட்ல இருந்தும் ஒரு ரிப்ளை வரணும், பிளஸ் அட்வொகேட் சைட்ல இருந்தும் ஒரு ரிப்ளை வரணும், பிபி சைட்ல இருந்துமே வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இவங்களும் இவங்களோட பார்ட்டை பெயில் கொடுக்க விடக்கூடாது, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வீர் அப்ஜெக்டிங்ன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்களே. ஏன்னா பெயில் அவங்க வெளில வந்தா எங்க சாட்சியங்களை கலைச்சிருவாங்களோ, சாட்சியங்களை மிரட்டுவாங்களோன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இன்னொன்று அந்த அக்யூஸ்டுக்கே அந்த 8 பேர் யார் யார், இவ்வளோ பேர் இருக்காங்க பெண்கள், 8 பேர் யார் யாருன்றதை தெரியாத அளவுக்கு பார்த்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா அந்த இடத்துல. இன் கேமரா ப்ரொசீடிங்ஸே அதுதானே உங்களுக்கு. ஆக்சுவலி தெரியாதுன்றதை தாண்டி எப்படின்னா 1 to 1 அந்த இடத்துல வந்து அவங்க பார்க்க முடியாது. இப்போ நம்ம நார்மலாக உட்காந்து ஒரு விசாரணை செய்கிறாங்கன்னா 2 பார்ட்டியும் வச்சு தான் அந்த இடத்துல போகும். பட் இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் போகிறப்போ அவங்க சம்மந்தப்பட்டவங்களும் லைக் அஃபிஷியல்ஸும் தான் அந்த இடத்துல ஜட்ஜு தான் இருப்பாங்க. அவங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இந்த அக்யூஸ்டும் அக்யூஸ்டோட அட்வொகேட்ஸ் பண்ண கேட்டுக்கலாம் எங்க இருந்தாது, பட் பக்கத்தில் உட்காந்து எதையுமே அவங்க விட்னஸ் பண்ண முடியாது அந்த இடத்துல. ஸோ அதுதான் இங்கே ரொம்ப பெரிய விஷயம் இங்கே.
இதில் இப்போ அவர்களுக்கான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மேல்முறையீடுக்கான ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ அந்த இடத்துல நான் முதலாவதாக மேல்முறையீடு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி மேல்முறையீடு இதில் கொடுத்துருக்க கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா அத்தகைய கேசஸும் இருந்திருக்கு பாஸ்டில். அந்த மாதிரி இந்த கேஸ்லேயும் அவங்களுக்கு மேல்முறையீடுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அது அப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வந்து லா படி போகிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு ப்ரொவிஷன்ஸ்லேயே போகும்போது rights of an arrested person இருக்குது. ரைட்ஸ்னா அதுக்காக உரிமையை தூக்கி கொடுத்துறது கிடையாது, அவங்களுக்கான பேஸ் ஃபண்டமெண்டல் ரைட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் காலக்கெடு இங்கே விதிக்கப்படுது. 30 நாளைக்குள்ள நீங்கள் போகிறதுனா போகணும் அப்படிங்கிற மாதிரி காலக்கெடு எல்லாமே இந்த இடத்துல வந்து விதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதுலேயே வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம் ஒரு ஆயுள் இரட்டை ஆயுள்லாம் பார்த்துருப்போம். இதில் 5 ஆயுள் வரைக்குமே இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கே எல்லாரும் சொன்ன விஷயம் என்னன்னா டெத் பெனால்ட்டி ஏன் கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு இங்கே. ஓகே, அது ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ் வச்சு டிசைட் பண்ணப்படும். Still death penalty is a debatable concept in India. ஏன்னா இந்தியன் லா சிஸ்டமே பார்த்தீங்கன்னா ரெஃபர்மேட்டிவ் பேஸ்ட் அப்படிங்கிறது தான். இப்போ இவங்களும் இயற்கை மரணம் எய்தும் வரை சிறை அப்படிங்கிறது தான் இங்கே கான்செப்டாக இருக்கு. ஏன்னா ஒரு ஆயுள்ன்றது ஜென்ரல் அத்தாரிட்டேட்டிவ் கவர்மெண்ட் டேர்ம்ல பார்த்தோம்னா 14 வருஷம் அப்படிங்கிறது தான். அங்கே அப்போ 5 ஆயுள்னா முடிஞ்சிச்சு. ஒரு ஆயுளே வந்து இங்கே என்ன நாங்கள் பார்த்தீங்கன்னா 78 பிரிவுகள்னு சொல்லப்படுது இங்கே. அதாவது காமன் செக்ஷன்ஸும் இருக்கு, ஒருத்தரும் தனித்தனியாக பணத்துக்கான செக்ஷன்ஸும் இருக்கு. இதுதான் ஆயுள் தண்டனை. 2 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் இப்படி சேர்த்து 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 தான் அந்த ஆயுள் தண்டனைக்கான விவரங்கள் வந்துட்டு ஒருத்தருக்கும் மாற்றப்பட்டுட்டு இருக்கு இந்த இடத்துல. அப்பீல் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பேஸான ஆப்ஷன் தான் இந்த இடத்துல. அப்பீல் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக எதுவுமே மாறிடுமான்னு கேட்டா கண்டிப்பா அந்த இடத்துல மாற போறது கிடையாது.
ஓகே, இப்போ அந்த அப்பீல் ப்ராசஸ் வரும்பொழுது இப்போ இங்கே என்ன மாதிரியான ஆதாரங்கள், சாட்சிகள் எந்த மாதிரி பிறல் சாட்சிகளாக மாறாமல் இருந்திருக்கிறாங்க இப்படிங்கிறதன் அடிப்படை இதை இப்படியே திரும்பவும் ஹைகோர்ட்டுக்கு போவோம்.
ஆமா
ஹைகோர்ட்டுக்கு போகும் பொழுது இதில் எந்த சேஞ்சஸும் வருவதற்கான வாய்ப்பு இல்லையா? இதே மாதிரியான முடிவுகள் தான் வரும் அப்படின்னு இந்த ஆதாரங்களை வைத்து சொல்லிவிடலாமா?
ஆமா, ஜட்மெண்ட்டே எடுத்துக்கோங்களேன். ஒண்ணு இவங்க தான் குற்றவாளின்னு வரும், இல்லை இவங்க குற்றவாளி இல்லைன்னு வரும், இல்லை இன்னொன்னு எப்படி வரும்னா இவர் தான் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு வரும். இப்ப கண்ணகி முருகேசன் கேஸ்ல என்னாச்சு, அவங்க அண்ணன் மருதுபாண்டிக்கு அங்க போகும்போது ஹைகோர்ட் போறப்போ தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டுச்சு அந்த இடத்துல. அதே மாதிரி உதவி காவல் ஆய்வாளருக்கு வந்து ஆயுள் தண்டனை 2 வருடங்களாக மாற்றப்பட்டுச்சாங்க. 2 பேர் குற்றவாளி இல்லைன்னு அங்க விடுவிக்கப்பட்டாங்க. பட் சுப்ரீம் கோர்ட் அதை தான் திரும்ப கன்ஃபார்ம் பண்ணாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கு அந்த இடத்துல. முதல்ல அந்த அப்பீல் நம்ம போடும்போது அவங்க அட்மிட் பண்ணும்போதே அட்மிசபிள் ஃபேக்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. என்னன்னா எரர் எவிடன்ஸை சரியாக ப்ராப்பராக அவங்க வந்து கோ த்ரூ பண்ணல, இல்லை இந்த எரர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில ரீசன்ஸ் அங்கே ஸ்டேட் அவுட் பண்ணுவாங்க. இதுலயே நம்ம வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னா சொன்ன மாதிரி டிஜிட்டல் எவிடன்ஸ் ரொம்ப பெரிய எவிடன்ஸ். விரல் சாட்சியாக மாறல, அது ரொம்ப பெரிய எவிடன்ஸ். எக்ஸ்பர்ட் எவிடன்ஸ், டிஜிட்டல். ஏன்னா இப்போ வந்து சில பேர் அந்த வாய் வார்த்தையாக கூட சில விஷயங்கள் மாறலாம் போகிறப்போ. But digital evidence is something இன்னும் 100 வருஷம் ஆனாலும் அது அப்படியே தானே இருக்க போகுது. இதனுடைய பேரில் இருக்க ரொம்ப பெரிய நம்பிக்கை தான் இந்த ஹைகோர்ட் போனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் போனாலும் சரி, எங்கே போனாலும் இது மாற போகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் ஃபேக்டாக இந்த இடத்துல இருக்கு.
இப்போ மேல்முறையீடு போனாலும் இதே தீர்ப்பு தான் ஹைகோர்ட்டும் சொல்ல போகுது, சுப்ரீம் கோர்ட்டும் சொல்ல போகுது அப்படின்னு இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற நிலைமையை பொறுத்து.
குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற நிலைமையை பொறுத்து மிக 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 குறைவு. ஒரு பெரிய கொஷின் மார்க் தான்.
இந்த கேஸ் மூலமாக நீங்கள் சொன்னது போல் இந்த கேஸ் வந்து ஒரு மேற்கோள் காட்டக்கூடிய கேஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்களா? அந்த வகையில் இந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இந்தியாவில் மாறி இருக்கு?
கண்டிப்பாக இது வந்து நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டாக பார்க்கலாம். லீகல் ஆஸ்பெக்டாகவும் பார்க்கலாம், லைக் ஒரு காமன் மேன் ஒரு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டாகவும் நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா இப்போ இதில் ரெண்டு விஷயம் கற்றுக்கணும். ஒன்று, அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், பெண்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கண்டிப்பாக சொசைட்டி எல்லாமே கற்றுக்கணும். ஓகே, ஒரு பெண் நம்பி போறா, இல்லை உங்கள் பெண்ணுக்கே ஏதாவது நடந்துருச்சு அந்த இடத்துல, பெண்களும் இந்த இடத்துல வந்து இது எல்லாமே த்ரெட்டனிங் நடந்திருக்கு இந்த இடத்துல. ஓகே, த்ரெட்டனிங் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி நடந்த விஷயமா தான் இருக்குது இந்த இடத்துல. அப்படி இருக்கும்போது அது மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு கூட நில்லுங்க. ஏன்னா அந்த கூட நிற்காததுனால லைஃபே முடிச்சுக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் இந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய லெசன். இதுல இருந்து நம்ம when it comes to psychological part கற்றுக்க வேண்டியது. அட் the same time இந்த ஆண்களோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டியது, அவங்கள மாதிரி இருக்காதீங்க. அதுதான். ஏன்னா இன்னமும் அந்த பேம்பரிங் பண்றதை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா? அந்த வீடியோஸ் எல்லாம் கோர்ட் வரும்போது ஆகட்டும், என் பையன் ஒண்ணுமே தப்பு பண்ணலன்னு சொல்றதா இருக்கட்டும், அதை தாண்டி ரொம்ப கேவலமான ரீசன் இவங்க ஸ்டேட் பண்ணது என்ன அந்த இடத்துலனா, எல்லாருக்குமே சொல்லுவாங்கல்ல, தண்டனை விவரங்களை அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்றப்போ அவங்க சைட்லேருந்து ஏதாவது நம்ம சொல்லி தண்டனையை குறைச்சிக்கலாம் அப்படின்னும் போது இந்த ஷாரன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்லேயே நம்ம பார்த்தோம். கிரீஷ்மாவே அந்த இடத்துல வந்துட்டு இல்லை எனக்கு படிக்கணும், எய்ம் இருக்கு நிறைய, அந்த மாதிரி எல்லாம் சொன்ன விஷயம் அங்கே இருக்கு. இப்போ அதுவும் ஹைகோர்ட் அப்பீல் போயிருக்கு, இந்த எவிடன்சஸ் ஃபேக்ட்ஸ் எல்லாமே வச்சு.
இங்கே கூட பேரண்ட்ஸோட ஹெல்த் இதெல்லாம் வந்து சொல்கிறதா இருந்தாங்க.
பேரண்ட்ஸோட ஹெல்த் அவங்க தனியாக இருக்காங்க. அதை தாண்டி நான் ரொம்ப கேவலமான்னு சொன்ன விஷயம் என்னன்னா, அனைவருமே இளைஞர்கள், இன்னும் யாருக்குமே திருமணம் ஆகவில்லைன்னு சொன்னதுதான். இது எப்படி எடுத்துக்கிறது எனக்கு நிஜமா புரியல. இவ்வளோ பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு ஒட்டு மொத்தமா ஒரு ஒரு அதில் வந்து ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி வாழணும்னு நினைக்கிறவங்க அந்த பாயிண்ட் எல்லாம் பேசலாம் இந்த இடத்துல. இவங்க எந்த இது பெர்ஸ்பெக்ட்ல பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. ப்ளஸ் நமக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ஜட்மெண்ட்ஸே இங்கே இருக்கு, கேசஸே இங்கே இருக்கு. என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி ஹீனியஸ் கிரைம், ரொம்ப கொடூரமான கிரைம்லாம் பண்ணக்கூடிய இடத்துல இவங்க ஏதாவது ஃபேக்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா அங்கே லீனியண்ட்டாக இருக்காதீங்க, தெய்வதாட்சனை காட்டாதீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுமே அந்த இடத்துல இருக்கு. ஓகே, இது வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு சிபிஐ அஃபீஷியல்ஸ்னால் எவ்வளோ எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஜட்ஜு எவ்வளோ ஸ்டபர்னாக அதில் இருந்திருக்காங்க, அந்த மாதிரி எவ்வளோ உண்மையாக ஒரு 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 விஷயம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் கண்டிப்பாக தப்பு பண்ணவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் எல்லாமே இதில். லீகல் ஆஸ்பெக்ட் அப்படின்னு வரும்போது நான் சொன்ன மாதிரி இப்போ எல்லாம் நம்ம தனித்தனியாக கேட்டிருப்போம் இல்லையா? கிட்னாப் ஒன்றத்துல இருக்கும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒன்றத்துல இருக்கும், ரேப் ஒன்றத்துல இருக்கும், கேங் ரேப் ஒன்றத்துல இருக்கும், இல்லீகல் டிடென்ஷன் ஒன்றத்துல இருக்கும், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கு இல்லையா? பட் இந்த கேஸ்ல ஒட்டுமொத்தமாக சேர்ந்தது தான் இந்த கேஸ். ஆக்சுவலி எல்லாமே இருக்குது இதில். அப்படி இருக்கும்போது லீகலி பார்க்க போனால் நாளைக்கு ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னாலுமே காலம் தாழ்த்தினாலும் நீதி கண்டிப்பா கிடைக்கும்ன்றதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இந்த 6 வருஷம்ன்றது நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, என்னென்ன நடந்தது அப்படின்னு போகும்போது ஒரு ஒரு நாளுமே இதுல வீணாக்கப்படலைன்றதான் விஷயம். எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி, ஏன்னா இதுல எவிடன்சஸ் அப்படி குமிஞ்சிருந்தது.
இதுல நீதிபதி கடைசி வரைக்கும் மாற்றப்படாதது அப்படிங்கிறதும் இந்த தீர்ப்பு வர்றதுக்கான முக்கியமான காரணம்னு பார்க்குறேன்.
எக்ஸாக்ட்லி முக்கியமான, ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ ஒன்றும் இல்லை, யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு ஸ்டேஷனுக்கே போறோம், அந்த இடத்துல போகும்போது ஒரு ஐயோ இருக்காரு, ஒரு கேஸை விசாரிச்சுட்டு இருக்காரு. சடனாக ஒருத்தர் புதுசாக வந்தா என்ன பண்ணுவாங்க? முதல்ல இருந்து எல்லாத்தையும் சொல்லி இன்னொன்று அந்த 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 ஒரு கனெக்ட் இருக்கும் அந்த கேஸ்ல, ஆத்மார்த்தமா பண்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதனாலதான் இவங்க நடுவில் மாற்றப்படாமலே அவங்க வைத்திருந்தது காரணம். அதுவும் ஒரு பெரிய பிளஸ் இந்த கேஸ்ல. ஆக்சுவலி இன்னைக்கு இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான நீதி கிடைக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஸ்டாண்ட் பாயிண்ட் தான் அந்த விஷயம்.
இந்த கேஸ்ல கிடைக்கப்பெற்ற அவங்க சொன்ன ஆதாரங்கள் அடிப்படையில் அந்த முக்கிய புள்ளிகள் இதுல சேர்க்கப்படாதது, விசாரிக்கப்படாதது, அதை பத்தி ஆரம்பத்தில் பேசியிருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதுல சிபிஐக்கு ஓரளவு ஆதாரம் கிடைத்திருக்கலாம், ஆனால் தகுந்த ஒரு ஸ்டாண்டர்டான ஆதாரங்கள் கிடைக்கிற வரைக்கும் அவங்கள சேர்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த கோணத்துல இதை பார்க்கலாமா? இல்லை இன்னும் ஆதாரங்கள் ஒண்ணுமே கிடைச்சிருக்காது அப்படின்னு இதை எப்படி அந்த கோணத்துல பார்க்கலாமா?
இல்ல உங்களுக்கு சஸ்பெக்ட் இருந்தாலே உள்ள இன்க்ளூட் பண்ணப்பட்டிருப்பாங்க ஆக்சுவலி, சரிங்களா? சஸ்பெக்ட் இருக்கு இல்ல ஒரு பேஸ் எவிடன்சஸ்.
இல்லை, ஏன்னா இது எந்த பேசிஸ்லனா இப்போ ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொன்னது தான் இது. இன்கேஸ் அவங்க ஒரு பெரும் புள்ளியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஆதாரங்கள் இது கண்டிப்பாக இந்த ஆதாரத்தை வச்சா அவங்களால தப்பிக்கவே முடியாதுன்னு அப்படிப்பட்ட ஆதாரம் கிடைக்கிற வரைக்கும் அவங்கள உள்ள சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு நார்மலான இது இருக்கும்போது சேர்த்தா அது இவர்களும் இப்போ யாரெல்லாம் சிக்கியிருக்கிறாங்களோ அவங்களும் தப்பிச்சு போறதுக்கான வாய்ப்புகள் அது உருவாக்கி கொடுத்துரும்.
நான் இப்போ அதான் சொல்ல வந்தேன் நானும் ஆக்சுவலி.
எஸ், ஸோ அதனால தான் வந்து இப்போ சேர்க்காம இருந்திருப்பாங்கன்னு இதில் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்மளே பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய பேர் நம்ம ஒரு A1 to A10 4 எல்லாம் ஒரு 10 ஒரு 10 பேரே போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நம்ம எப்படி இந்த இடத்துல வந்து ஒரு பெயிலோ இல்லை ஒரு கேஸ் அடுத்தடுத்த ப்ராசஸ் மூவ் பண்ணுவாங்களோ, இந்த 8 9 10 ரிவர்ஸ்ல வருவாங்க. இவங்கெல்லாம் ஒரு ஒருத்தரா காலி பண்ணி நம்ம வெளில கொண்டு வந்துட்டோம்னா டாப் பர்சனை இப்படி வெளியே கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கும். அது கண்டிப்பாக ஒரு வீக்னஸ் கொடுக்கும் அந்த இடத்துல. ஒன்று. ரெண்டாவது, கம்ப்ளைண்ட்ல என்ன போட்டாலும் சில பேர் வந்து ஒரு புட்டப் கேசஸும் இருக்கு அந்த இடத்துல. கம்ப்ளைண்ட்டும் போடப்படுறது. நம்ம எஃப்ஐஆர் குவாஷ் போக போறோம், இல்லை சார்ஜ் ஷீட் போட்டால் சார்ஜ் ஷீட் குவாஷ், இல்லை ஸ்பீட் டிஸ்போசல் வாங்கி நம்ம டிலே ஆகிற பட்சத்தில் நம்ம ட்ரையலை முடிச்சிருவோம் அந்த இடத்துல, ஓகேவா? அப்படி இருக்க பட்சத்தில் இவங்க ஓகேங்க இவங்களை போடணும்னு சொல்லி போட்டு எவிடன்ஸ் வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லாமல் இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு 12 பேர்னு வச்சுக்கோங்களேன், இந்த 9 பேர் தவிர்த்து மிச்சம் 3 பேர் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டிருப்பாங்க, அக்விட்டல் கொடுக்கப்பட்டிருப்பாங்க அந்த இடத்துல. ஓகே, ஸோ இதுதான் எவிடன்ஸோட வேல்யூ. ஒரு போலீஸோட கண்ணோட்டமே இவ்வளோ சிவியரான கேஸா எஃப்ஐஆர்ல கொண்டு வரோமா, சார்ஜ் ஷீட்ல கொண்டு வரோமா, இந்த எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குமா, இருந்தால் இவங்களுக்கு கண்டிப்பாக கன்விக்ஷன் கிடைக்குமான்ற பாயிண்ட்டுமே இந்த இடத்துல ஒன்று இருக்கு. ஸோ அதுதான் அந்த இடத்துல எவிடன்ஸ் இல்லாதது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். மேபி நம்ம இந்த சோ கால்டு சஸ்பெக்ட்ஸ் நிறைய நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, இவங்கெல்லாம் அவங்க எல்லாம் சேர்க்கப்படாததுக்கு காரணமாக தான் இருக்கும் அது
இப்போ இந்த கேஸ்ல இத்தகைய தீர்ப்பு எட்டப்பட்டதற்கு எங்களுடைய நடவடிக்கை, எங்கள் ஆட்சியில் இருந்த நடவடிக்கைகள் தான் காரணம்னு இப்போ அதிமுக கிளைம் பண்ணும்போது முதல்வர் மு.க.
நினைச்சேன்.
ஸ்டாலின் ஒரு ட்வீட் போடுறாரு. இப்போ அவங்களுக்கெல்லாம் நடவடிக்கை, ஏன்னா வாக்குறுதியிலே நாங்கள் சொல்லியிருந்தோம், சொன்னபடி செஞ்சு காட்டிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா,
இப்போ இந்த கேஸினுடைய நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டங்கள் இருக்கு, விசாரணைகள். அதுல மாநில காவல்துறையினுடைய பங்கீடுகள் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஏன்னா இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்னு வரும்போது அதை தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா
அப்படி வரும்பொழுது 2021க்கு முன்பு, ஏன்னா சிபிஐ கைக்கு போற வரைக்குமே அது ADMK பீரியட்ல தான் அப்படின்ற போது கூட, அப்போ இங்க dmk கவர்மெண்ட் இப்போ 2021க்கு அப்புறம் தமிழ்நாடு அரசினுடைய கான்ட்ரிபியூஷன் இதுல எந்த அளவுக்கு இருந்திருக்கு, தமிழ்நாடு போலீஸினுடைய கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அப்போ அதை வச்சு தானே கிளைம் பண்ணிக்க முடியும்.
ஆமா. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு அதிமுக தரப்புல EPS அவர்கள் சொல்ற விஷயமும் இங்க என்னவா இருக்கு அப்படின்னா, சிபிஐ நாங்க தான் அப்பாயிண்ட் பண்ணோம், நாங்களே அப்பாயிண்ட் பண்ணிட்டோம் சிபிஐ. ஏன்னா ஏப்ரல் 25, 2021 சிபிஐ கைக்கு போச்சு. அப்போ it was like ADMK இல்லையா, மேலதான் எலெக்ஷன் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே. பட் ஆனா இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு வந்தா எப்படி கொண்டு வருவாங்க அப்படின்னா, திமுக தரப்புல எப்படி கொண்டு வருவாங்கன்னா, காவல்துறை தானே உங்களுக்கு ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்துச்சு, காவல்துறை வந்து ப்ராப்பரா ப்ரொடெக்ஷன் கொடுத்ததுனால தானே வந்துட்டு அவங்க தைரியமா கூண்டேறி சாட்சி சொன்னாங்க. சென்ட்ரல்ல இருந்து ஒரு ஃபோர்ஸ் வருது அப்படின்னா அப்ப லொக்காலிட்டியில யார் இருக்காங்களோ அவங்க தானே கண்டிப்பா ஒரு சப்போர்ட் கொடுத்தாகணும் அந்த இடத்துல. ஸோ அந்த விஷயம் இந்த கவர்மெண்ட் இல்லை, எந்த கவர்மெண்டா இருந்தாலும் செஞ்சுதானே ஆகணும் அந்த இடத்துல. ஸோ இது எப்படி ஆயிடுதுன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல சொன்ன மாதிரி தான் திரும்ப ஒரு கட்சி விஷயத்தை வந்துட்டு உள்ள போடாம எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டியது ஒரே காஸ்க்காக தான். ஓகே, இந்த இடத்துல இது எப்படி ஆயிடுதுன்னா, நீயா நானா நீயா நானா அப்படிங்கிற மாதிரி போகுது. But at the end of the day ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயத்துக்கும் கிடைச்ச ஒரு வெற்றின்றதை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான் இந்த இடத்துல.
இந்த வெற்றி பாதிக்கப்பட்ட தைரியமா முன் வந்து அந்த பெண்களுக்கு சேர வேண்டியது அப்படின்னு தான் எடுத்து.
கண்டிப்பா
ஸோ என்ன பொலிட்டிக்கல் சார்ந்தும் கேட்கணும்னு நினச்சதுனால கேட்டிருந்தேன்.
இல்ல, கண்டிப்பா இந்த கொஸ்டின் வரும்னு எனக்கு தெரியும்.
ஓகே ஓகே, இல்லை ஏன்னா இது பொலிட்டிக்கலி கேட்கும் போது அவங்க வந்து பொலிட்டிக்கல் சார்ந்த பார்வையில் சொல்லுவாங்க.
ஏன்னா மாத்தி மாத்தி இப்படிதான் போயிட்டு இருக்கு.
பட் கேஸினுடைய நகர்வு அடிப்படையில் அப்போ ஒவ்வொரு கவர்மெண்ட்டோட கான்ட்ரிபியூஷன் எங்கே இருந்திருக்கு அப்படின்னு.
இல்ல நீங்க கண்டிப்பா இருக்கணும்ல. நான் சொன்ன மாதிரி இப்போ சிபிஐ இருக்காங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு ஃபோர்ஸ் ஒரு டீமா செட் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. பட் அங்க சப்போர்ட்டிவ் எல்லாமே யார் கொடுக்கணும்? இப்போ இந்த 8 பேர் இருக்காங்க, இவங்களை பத்திரமா கோர்ட்டு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு போனா அந்த இடத்துல போலீஸ் ஃபோர்ஸ் தேவையா இல்லையா? இது எல்லாத்தையும் நம்ம சென்டர்ல இருந்து இருக்க முடியுமா? அந்த லோக்கல் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த லொக்காலிட்டி. இது எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். கம்ப்ளீட்டா ஒருத்தவங்க வெளில இருந்து வராங்க, ஒரு வெளி ஸ்டேட்ல இருந்து வராங்க அப்படின்னா இங்கேன்னு இல்லை, எங்க லோக்கல் ஸ்டேட்ல யார், அது கர்நாடகாவா இருந்தாலும் கேரளாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அங்க இருக்கவங்க அந்த கோர்ட்ல அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல அந்த கேஸ் போகும்போது கண்டிப்பா அந்த சப்போர்ட் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல தான் இருப்பாங்க.
ஓகே, ஸோ அது அரசாங்கம் எந்த அரசுகளாக இருந்தாலும் இது பண்ண வேண்டியது ஒரு அடிப்படை கடமை.
லீகல் சிஸ்டம்ல இதுதான். ஆமா,
இதை இந்த அளவுக்கு கிளைம் பண்ணிக்கணும்னு கிடையாது, அப்படிதான் இதை வச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்போ பெண்களுக்கான வெற்றி அப்படின்றது தான் இதை எடுக்கணும்.
கண்டிப்பா
ஸோ கண்டிப்பாக இந்த மெசேஜை வச்சுருவோம். அண்ட் பல்வேறு தகவல்கள் இந்த pollachi வழக்கு சார்ந்த விஷயங்களில் பல்வேறு தகவல்கள் பகிர்ந்துருக்கிறீங்க. இன்னும் மேல்மேலும் இந்த நகர்வுகள் இருக்கும்போது பேசலாம். தற்போது வரைக்கும் பகிர்ந்து கொண்ட தகவல்களுக்கு ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. நன்றி.